உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு ராசியினுடைய அதிபதி சனி பகவான் வக்கர நிலையில இருந்து இயல்பு நிலை பெறக்கூடிய இந்த காலகட்டங்கள் நவம்பர் 27 இயல்பு நிலைக்கு வந்து 28 இருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 28ஆம் தேதியில் இருந்து இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கும்பராசிக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளையும் பலன்களையும் தரப்போகிறார் அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அப்போது கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்கனாலே நீங்கள் கடின உழைப்பாளிகள், விடாமுயற்சி, சைலண்டாக தான் இருப்பீங்க. வேலையன்னு எடுத்துட்டீங்கன்னா நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கும். அதே நேரத்தில் ஒன்று நினச்சிங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க, அவ்வளோ சிந்திப்பீங்க, பார்த்து பார்த்து சில விஷயங்களை செய்வீங்க. உங்களை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அவ்வளோ அழகாக இருக்கும். அதே போல் கும்பராசி அன்பர்களினுடைய நிலை இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஏழரை சனி ஆரம்பித்ததுலேருந்தே பலவித பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அதுவும் முதல் சுத்தாக இருந்தால் சொல்ல வேண்டியதில் எல்லாம் வாஷ் அவுட். இரண்டாம் சுத்தாக இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், முதல் சுத்து மங்கும், இரண்டாம் சுத்து பொங்குன்னு சொல்லுவாங்க. பட் பொங்கும் சுத்துன்னு சொன்னாலும் சிலர் கஷ்டங்களை சந்திக்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. கடந்த 5 வருஷமாக பிரச்சனைகளை சந்திச்சதுக்கு காரணம் ஒரு புறம் இந்த குரு ப்ளஸ் இந்த சனி, இவர்கள் இந்த வக்கர நிலை பெறும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவங்களுடைய குவாலிட்டியை டோட்டலாக ஆப்போசிட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆப்போசிட்னா என்னென்னா, அந்த இடத்தினுடைய அதிபதி, இப்போ உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சனி இல்லையா, அந்த சனியை இரண்டாம் பாவத்தில் போய் வக்கரம் பெறும் பொழுது அவர் அந்த முதலாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறதுனால அந்த இடம் டோட்டலாக உல்டாவாக மாறிடும். அப்போ உங்களுடைய முயற்சிகளை சரியாக செய்ய முடியாது. உங்கள் வேலையை 99% முடிப்பீங்க, கடைசி 1% முடிக்காமல் திணறுவீங்க. அப்போ குடுக்கல் வாங்கல் ரீதியில் ஏதோ ஒரு விதத்தில் பிரேக் உருவாகிட்டே இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, என்னன்னே தெரியல, எவ்வளவோ பண்ணேன், எவ்வளவோ செஞ்சேன், ஆனால் இப்போ இதை செய்ய முடியலனால அப்படின்னு நிலைமை, அப்படின்ற ஒரு சூழல். இந்த நிலை எதிரிக்கு கூட வந்துடக்கூடாதுன்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. அப்போது இது எங்கே இருக்குது? இரண்டாம் பாவத்தில் இருக்குது. இரண்டாம் இடம்ன்றது தனம், செல்வம், செல்வாக்கு சம்மந்தப்பட்ட இடம், வாக்கு சம்மந்தப்பட்ட இடம், குடும்பத்தை சார்ந்த இடம். அப்போ குடும்ப ரீதியில் தேவையில்லாத சிக்கல்களையும் சந்திக்கிற நிலம் உருவாகும். எப்படி உருவாகும்? தேர்ட் பர்சன், சம்மந்தமே இல்லாதவங்க, நட்புன்னு நினச்சி நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு பழக்க வழக்கத்தில் அவங்கள நம்பி நீங்கள் இருந்தாலும் அவர்களால் தேவையில்லாத சிக்கல்களும் குடும்ப ரீதியில் பிரிவினைகளும் உண்டாகக்கூடிய சூழல் உருவாகிடும். அது மட்டுமல்ல, இது ஒன்றுமே இல்லை, பட் ஏதோ ஒன்று இருக்குன்ற ஒரு ஃபோக்கஸை உண்டாக்கிடும். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருந்தால் அந்த நிலைமை வராது. ப்ளஸ் அது மட்டுமல்ல, இந்த இடத்துல என்ன நடக்கும்னா, வருவாய் கொடுத்த பணம் கை வந்து சேராமலையும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் அது மறுபடியும் ரிட்டர்ன் ஆகலை, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏன் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பத்தோடு நிற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போது இந்த மாதிரி எது எடுத்தாலும் பிரேக் ஆகுது, எது எடுத்தாலும் லாக் ஆகுது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த இரண்டாம் பாவம்ன்றது ஒருத்தரது அந்த வாக்கு வன்மை மட்டுமல்ல, நாம் ஒரு கமிட்மெண்ட்டை பேசி கன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு ப்ராஜெக்டை நமக்கு வரணும்னா பேச்சுவார்த்தையில் தான் பேசி அதை கொண்டு வர முடியும். அந்த பேச்சு முன்னையில் எடுபட்டுச்சு, இப்போ எடுபடலை. ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் போய் பேசினா தான் அந்த பூமியை ஒரு நல்ல ரேட்டுக்கு முடித்து கமிஷன் வாங்க முடியும். அப்போது இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே பிரேக் ஆகும். இப்போ ஒரு கல்வி எஜுகேஷன் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வந்து மருத்துவத்துறையை சார்ந்த ரீதியில் இருந்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா குருவும் வக்கர நிலையில் தான் இருந்தார். அப்போது இனம் புரியாத மன உளைச்சல், சம்மந்தமே இல்லாத நெருக்கடிகள், நாம் நல்லவங்க இவங்க தான் எல்லாம்னு சொல்லிட்டு அவங்களுக்காக எல்லா பணம் செலவு பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. கடைசியில் பார்த்தா எல்லா விதத்துலேயும் ஏமாற்றங்கள். இப்படி நிறைய பிரச்சனைகளை கும்பராசி என்பவர்கள் சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக பிள்ளைகள். ஏன்னா கும்பராசிக்கு ரெண்டாம் பாவம் வந்து குரு, அவர் போய் அவரும் கடந்த காலகட்டங்களில் வக்கர நிலையில் தான் இருந்தார். அப்போ அந்த வக்கர நிலையில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? பிள்ளைகளால் மன உளைச்சல். பிள்ளைகள் நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் தேவையில்லாத சேர்க்கைகளால் வீண் வம்பு விலை கொடுத்து வாங்கின மாதிரி. எப்படின்னா எந்த தப்பும் செய்யலை, நான் தான் தண்டனை அனுபவிக்கிற நிலைமை. செயற்கை சிநேகிதங்களால் தேவையில்லாத ஒரு பேர், கெட்ட பேர் உண்டாக்குற அளவுக்கெல்லாம் உருவாக்கக்கூடிய சூழல்கள் இந்த இடத்துல இருக்குது. அதே சமயம் உங்களுடைய ஐந்தாம் பாவாதிபதி புதன் இல்லையா, கண்டிப்பாக கும்பராசி என்பவர்களுடைய பிள்ளைகள் உச்சக்கட்ட வாழ்க்கையை வாழுவாங்க, பெரிய லெவலில் சாதிப்பாங்க. அவர்கள்கிட்ட அன்பும் பண்பும் பணிவும் எல்லாமே இருக்கும். பட் இந்த நேரத்தில் சற்று கவனமாக இருந்தால் நான் சொன்ன அந்த பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியது இல்லை. இதற்கு மேல் அதற்குண்டான பயம் அவசியமும் அல்ல. பட் உங்கள் ஃபோக்கஸ் அவங்க மேலே இருந்தே தீரணும். நீங்கள் பிஸ்னஸோ வேலையோ அதை சார்ந்த ரீதியிலையோ முழு ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல சற்று கவனக்குறைவால் விட்டாலும் அது தவறுதலாக மாறிடும். கால நேரங்கள் எப்பேற்பட்டவங்களையும் சற்று தடுமாற வைக்கும். அப்போது கொஞ்சம் கவனம் இருந்தால் போதும், எதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மீண்டும் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமாக இந்த சனி வக்ர நிவர்த்தி உருவாக்கும். அதே நேரத்தில் பிஸ்னஸ்லேயும் வளர்ச்சி நல்லாயிருக்கும். வேலை சார்ந்த இடத்துல உங்கள் வேலை ஆல்ரெடி பறிப்போனவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாக்கிடும். வேலை போயிடுமோன்னு நினச்சி பயத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு உண்டான கமிட்மெண்ட் இதுக்கு மேலே உருவாகிடும். ஆல்ரெடி எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கிற அளவுக்கு இருந்தது, அங்கே இருக்கிற சூழ்ச்சிகளால் என் மீது இல்லாதது பொல்லாதது சொல்லி என்னுடைய தன்மானத்தை சீண்டிப்ப எனக்கு வேலை செய்யலாமா இல்லை வெளியில் வந்துடலாமான்ற அளவுக்கு இருக்க நினைக்கிறவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். கண்டிப்பாக அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி மீண்டும் பதிலடி கொடுப்பீங்க. அவசரப்படாதீங்க, பொறுமையாக செயல்படுங்க. சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு நிச்சயம். பிஸ்னஸ் ஆரம்பிச்சுங்க, பார்த்தா 15 நல்ல வருமானம் வர மாதிரி இருந்தது, இப்போ பார்த்தா கடனாளி ஆகிட்டுருக்கிறேன், என்ன செய்கிறதுன்னு தெரியல, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல, இதிலிருந்து நான் மீண்டும் வெளி வரணும்னா பிஸ்னஸை இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும், என்ன செய்கிறதுன்னு தெரியல நினச்சவங்களுக்கு இதுக்கு மேலே அதனுடைய படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் சந்திப்பீங்க. அது உங்களுக்கு பெரிய லெவலில் நன்மைகளை உண்டாக்கும். திருமண முயற்சிகள் தடையாயிடுச்சு, என்ன பண்ணாலும் மீண்டும் எனக்கு அந்த திருமண வாய்ப்புகள் அமையலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, அது உங்களுக்கு கிடைக்க போகுது. 100% ஒர்க் அவுட் ஆக போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த நேரத்தில். ஏன்னா குரு இயல்பு நிலைக்கு வந்துட்டார், அதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அதே நேரத்தில் 2026 பல கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதக நிலை உருவாக்க போகுது. இத்தனை நாட்களை எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளானீங்களோ, அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கிறதுக்கு உண்டான காலமாக 26 இருக்க போகுது. அதற்குண்டான கிரக பயிற்சிகள் ஹை லெவல் இருக்குது. அதை நம்ம அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக விவரமாக நான் சொல்கிறேன். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு உண்டான குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் ராசி 11 லாபஸ்தானாதிபதி வக்கரனிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துட்டார். 12ஆம் பாவாதிபதி 2ஆம் வீட்டிலே வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துட்டார். அப்போது இந்த இடத்துல என்ன நடக்கும்னா வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் திருப்பங்கள் உருவாக போகுது. வெட்டதை பிடிக்க போகிறீங்க. உங்களுடைய லெவல், அது உங்களுடைய இமேஜ் என்னன்றது மற்றவங்க உணரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசியினுடைய லாபஸ்தானாதிபதி பலம் பெறும் பொழுது புது தொழிலை ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். இப்போ மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஏற்கனவே டைவர்ஸ் ஆகிடுச்சிங்க, மறுமணத்திற்குண்டான முயற்சியை ரொம்ப நாளாக நான் ரிஸ்க் எடுக்கிறேன், ஆனால் ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா இப்போ மூவ் பண்ணுங்க, அது ஆட்டோமேட்டிக்காகவே நல்லது நடக்கும். மொத்தத்தில் இது வந்து கும்பராசி அன்பர்களுக்குரிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்தினால் 100% சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்னது உங்களுக்கு கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது மென்மேலும் வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.